பாராளுமன்றத்திலே கூக்கரிலிட்டு குறிப்பாக Mannar Puttalam பாதை சம்பந்தமாக, Mannar Puttalam பாதை திறப்பு சம்பந்தமாக அரசியல் மனச்சாட்சி எமக்கு இருக்கின்றதா என்ற கேள்வியை கேட்டார் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர். நான் அவரிடம் பணிவாக வேண்டிக் கொள்கின்றேன், அரசியல் மனச்சாட்சி அவரிடம் இருக்கின்றதா இல்லையா என்பது இந்த நாட்டில் உள்ள அனைவரும் நன்றாக அறிந்திருக்கின்றார்கள். கடந்த காலங்களில் இன்று எமது அரசாங்கம் இந்த பாதையை மூடியதாக பிழையாக இந்த நாட்டு மக்களை வழி நடாத்த முயற்சிக்கின்ற இவர் கடந்த காலங்களில் கடந்த இருபத்தைந்து வருடமாக பாராளுமன்றத்திலே பலமான கேபினட் அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொண்டு பதவியேற்று செயற்படுகின்ற போது ஏன் அந்த பாதையை சிறந்த முறையிலே செப்பனிட்டு திறக்க முடியாமல் போனது? பசில் ராஜபக்ஷ அவர்களுடன் இணைந்து எவ்வாறு என்னென்ன விடயங்களை மேற்கொண்டார்கள் என்பது இன்று மக்கள் சமூக வலைத்தளங்களிலே மிக தெளிவாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வழக்கின் போது இந்த விடயத்தை இந்த இடத்திலே நான் வாசிக்கின்றேன். அவரது நிலைப்பாடு என்னவாக இருந்தது? இத்தகைய சூழ்நிலைகளில் நான்காவது பதிலளிப்பாளர் சார்பில் முன்னிலையான கற்றறிந்த சட்டத்தரணி முதல் பதிலளிப்பாளரால் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு நாம் எந்தவித தடையும் ஏற்படுத்தவில்லை என நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். எனவே அங்கு ஒரு விடயத்தை கூறிவிட்டு, நீதிமன்றத்தில் ஒரு விடயத்தை கூறிவிட்டு, பாராளுமன்றத்திலே இன்னொரு விடயத்தை கூறுகின்றார். கா நேற்றைய காலை காலையில் தோ அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் காதர் மஸ்தான் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கின்ற போது அந்த பாதை சம்பந்தமான அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன, நாம் உண்மையிலே அந்த பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களுடைய பிரச்சினை அதனை கண்டிப்பாக உண்மையிலே அந்த பாதை சம்பந்தமான அரசாங்கத்தின் நிலைப்பாடை பற்றி தெளிவாக நேற்று காலை மிக விரிவாக இந்த பாராளுமன்றத்திலே எடுத்துரைத்தார். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் காதர் மஸ்தான் பாராளுமன்ற உறுப்பினர் கூட அரசாங்கத்துக்கு நன்றி தெரிவித்திருந்தார். இதே கடந்த இருபது வருடங்கள் அதற்கு மேலால் இந்த பாதையை வைத்து தொடர்ந்தும் அரசியல் செய்கின்ற நிலைக்கு சிலர் தள்ளப்பட்டிருப்பது வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது.
இப்ப நீதிமன்ற தீர்ப்பை நீங்க அதுல சொல்லியிருக்கீங்க. அது யாரு ஒப்புக்கொண்டாருன்ற பேரை சொன்னதானே. இப்ப நீங்க பேரை சொல்லி தானே கதைக்கணும். அந்த பேரை சொல்லி கதைங்க, அப்பதான் நீதிமன்றத்துல என்னன்னு சொல்லி தெரியும்.
பெயர் சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. குறித்த விடயத்தை சொல்கின்ற போதே அந்த விடயம் யாரோடு தொடர்பட்டது என்பது இந்த நாட்டில் உள்ள அனைவருக்கும் மிக தெளிவான ஒரு விடயம். மீள் குடியமர்த்தக்கூடிய வாய்ப்பு அந்த அமைச்சு பெற்றிருந்த சந்தர்ப்பத்தில் கூட தன தனக்கு கீழால் அந்த அமைச்சு இருக்கின்ற போது கூட அந்த பாதை சம்பந்தமான விடயங்களை சிறப்பான முறையை அவர்கள் செய்திருக்கிறார்.
ඔබතුමාට තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා.
ஆனா முடியும். அதே போன்று இன்னொரு விடயத்தையும் இந்த சந்தர்ப்பத்திலே கூறிக்கொள்ளார். தற்போது மீண்டும் நுரைச்சோலை பகுதியிலே சவுதி அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட ஐநூறு வீட்டு திட்டங்களை மீண்டும் அந்த வீட்டு திட்டம் சம்பந்தமாக அந்த வீட்டு திட்டத்தை மக்களுக்கு பெறுவதற்கு தடையாக சூழ்ச்சி செய்த ஒரு அரசியல்வாதி, கிழக்கிலே இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி, நான் பெயர் குறிப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது, அனைவரும் அறிந்தவர். நான் அந்த சந்தர்ப்பத்திலே அமைச்சு பதவியை ஏற்றிருந்த பேரியல் அஷ்ரப் அவர்களோடு கூட இது சம்பந்தமான விடயங்களை கேட்டறிந்தேன். யார் உண்மையிலே அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வீடுகளை கிடைக்காமல் இருப்பதற்காக தெற்கிலுள்ள இனவாதிகளை தூண்டி அங்கு போராட்டங்களை மேற்கொண்டு அதற்கு தடையாக இருந்தார்கள். எனவே எப்போதும் அரசியல் செய்கின்ற போது மீண்டும் அந்த வீட்டு திட்டத்தை பற்றி இந்த அரசாங்கம் பல்வேறு இடங்களில் கதைத்து நியாயமாக அந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வீடுகளை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்கின்ற போது அந்த வீடுகள் அந்த மக்களுக்கு சென்றடைந்தால் மீண்டும் தனக்கு அரசியல் செய்ய முடியாதோ என்ற அச்சத்தின் காரணமாக அதற்கு மீண்டும் இனவாத ரீதியாக சில செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே முஸ்லிம் சமூகத்தில் எப்போதும் அரசியல் காவலர்களாக தலைவர்களாக காட்டிக்கொண்டு சமூகத்தை எப்போதும் பிழையான இடத்துக்கு பிழையான முறையிலே நடைமுறைப்படுத்தி சமூகத்தைக்கு கிடைக்க வேண்டிய விடயங்களை அவர்கள் கிடைக்க பெறாமல் செய்கின்ற ஒரு நிலைப்பாட்டை மேற்கொண்டு வருகின்றார்கள். பொதுவாக பள்ளிவாயல்கள் என்பது அரசியல் சார்ந்திருக்க கூடாது.
කාලය අවසන් නියෝජ්‍ය ඇමතිතුමා.
ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அரசியல்வாதிகள் அவர்களது பலத்தை பயன்படுத்த மத ஸ்தலங்களையும் பயன்படுத்துகின்ற ஒரு கேடுகட்ட நிலையிலே காணப்பட்ட. எனவே அதனை கண்டிப்பாக இந்த ஆட்சியினூடாக அதை மாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.